சுரதன் என்ற மன்னன் தான் ஆட்சி செய்த தேசத்தை நல்ல முறையில் ஆண்டு வந்தான். எல்லா விதமான தர்மங்களும் தெரிந்த அந்த மன்னன் மக்கள் அனைவரும் போற்றினர். அந்த நேரத்தில் மலைகள் சூழ்ந்த ஒரு பிரதேசத்திலிருந்து ஒரு பிரிவினர் சுரத மன்னனுடைய நாட்டின் மீது படையெடுத்து வந்தனர். சுரத மன்னன் நல்ல வீரனாகவும் போர் திறமை மிக்கவனாகவும் இருந்ததால் சூழ்ச்சி காரணத்தால் அந்த போரில் தோல்வியடைந்தான். தன் மந்திரிகளே தனக்கு எதிராக சூழ்ச்சி செய்ததை அறிந்து அந்த நாட்டை விட்டே வெளியேறி காட்டிற்கு சென்றான். காட்டில் தவம் செய்து கொண்டிருந்த போது சுமேதஸ் என்ற மகரிஷியை சந்தித்தான். அவரிடம் தன்னுடைய நிலையை சொல்லி வருந்தினான். அந்த மகரிஷியோ சில நாட்கள் நீ இங்கேயே தங்கியிரு என்று மன்னனிடம் கூறினார். மன்னன் காட்டில் தங்கியிருந்த நேரத்தில் சமாதி என்ற வியாபாரி ஒருவனுக்கு அங்கு வந்து சேர்ந்தான். அவனும் மகரிஷியிடம், நான் நல்ல முறையில் வியாபாரம் செய்து வந்தேன். உறவினர்கள் மகிழ்ச்சியாக இருந்தோம். என்னை சேர்ந்த சிலர் செய்த சூழ்ச்சியால் அனைத்து செல்வங்களையும் இழந்தேன். மனைவி, மக்கள், பிள்ளைகள் எல்லாரிடமும் அவமதிப்பு பெற்றேன். அதனால் மனம் வருந்தி தனிமையை தேடி இந்த காட்டை வந்தடைந்தேன் என்றான். பின் மன்னனையும் வியாபாரியையும் பார்த்து, உங்கள் இருவருக்கும் துயரங்கள் தீர அற்புதமான தேவியின் மந்திரத்தை உபதேசிக்கிறோம். இந்த வனத்தில் இருந்து ஜெபியுங்கள் என்றார். மகரிஷி அவர்களும் தேவியின் அந்த மகா மந்திரத்தை வனத்தில் இருந்து நீண்ட காலம் ஜபம் செய்தனர். தேவியின் உருவத்தை மண்ணில் செய்து வைத்து வழிபட்டனர். அவர்கள் தவத்திற்கு மகிழ்ந்த தேவி அங்கே தோன்றி உங்கள் இருவருக்கும் என்ன வேண்டும் என்று கேட்டாள். அவர்களும் தாங்கள் நிலையை சொல்லி வரம் கேட்டனர். அரசனை பார்த்து, நீ இழந்த ராஜ்யத்தை அடைவாய். அடுத்த ஜென்மத்திலாவது மனுவாக பிறப்பாய் என்று வரம் கொடுத்தாள். வியாபாரியை பார்த்து, சம்சார பந்தம் உன்னை விட்டு விலகு. நீ இழந்த செல்வத்தை மீண்டும் பெற்று நிறைய தான தர்மங்கள் செய்து மோட்சத்தை அடைவாய் என்றாள். சுரதா மகாராஜா தன் நாட்டையும் வியாபாரி மோட்சத்தையும் எட்ட அருள் செய்த அந்த விரதமே நவராத்திரி விரதமாகும். அவர்கள் அம்மன் உருவை மண்ணில் செய்து வைத்து வழிபட்டதன் காரணமாகவே இன்றும் நாம் நவராத்திரி வேளையில் பொம்மைகளால் கொலு வைத்து வழிபடுகிறோம்.